கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். உபாகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் இவ்விதமாய் வாசிக்கிறோம். கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படிக்கும் உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக. அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்றான். பாருங்கள், தேவனுடைய கட்டளைகளை கை கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு, தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளுக்கு தேவனே ஜீவனும் தீர்க்காயுசுமாய் இருக்கிறாராம். அவரே உனக்கு ஜீவனாய் இருக்கிறார். அவரே உனக்கு தீர்க்காயுசை கொடுக்கிறவராக இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, தேவன் நமக்கு ஜீவனை தருகிறவர். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னவர், இதோ நான் மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னவர், இதோ நம்முடைய தேவன் உயிரோடு இருக்கிறபடியினாலே நம்மையும் இந்த பூமியிலே உயிரோடு கூட காப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம் தேவன் நம்மை ஜீவன் கொடுத்து, நமக்கு தேவன் ஜீவன் கொடுத்து நம்மை உயிரோடு காக்கும்படி தேவன் கிருபை தருவாராக. இந்த கால வேளையிலே மரண பயத்தோடு கூட போராடி கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உங்கள் சரீரத்தில் ஏற்பட்ட பலவீனத்தின் நிமித்தம், உங்கள் சரீரத்தில் ஏற்பட்டிருக்கிற வியாதியின் நிமித்தம் நான் மரித்து விடுவேனோ, என் ஆயுசு நாட்கள் குறைந்து விடுமோ, என்னுடைய குடும்பத்தை நான் விட்டு விடுவேனோ, என்னுடைய பிசினஸை நான் விட்டுவிட்டு நான் போய்விடுவேனோ என்று உங்கள் இருதயத்திலே காணப்படுகிற அங்கலாய்ப்பை தேவன் காண்கிறார். உங்கள் இருதயத்திலே காணப்படுகிற மரண பயத்தை தேவன் காண்கிறார். உங்களுக்குத்தான் இந்த வார்த்தையை தருகிறார். மரண பயத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க ஆயுசை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். தேவன் ஜீவனை கொடுக்கிறார். தேவன் கொடுக்கிற ஜீவனாலே உங்களுக்கு தீர்க்க ஆயுசை கொடுக்கிறார். ஒரு மனுஷன் நூத்தி இருபது வருடங்கள் வரைக்கும் வாழ வேண்டும் என்று தேவன் தீர்மானித்திருக்கிறார். எழுபது பலத்தின் மிகுதினால் எண்பது வயது வரைக்கும் அவன் உயிர் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நீதிமானே, உத்தமனே, கர்த்தரை பின்பற்றுகிற தேவனுடைய மனுஷனே, தேவனுடைய மனுஷியே, உங்களுடைய ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் இயேசுவின் நாமத்தினாலே. நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே வாசித்து பாருங்கள். தேவனுடைய வலது கரத்திலே தீர்க்காயுசமும் அதனுடைய இடது கரத்திலே செல்வமும் இருக்கிறது என்று சொல்லி நாம் வேதத்திலே படிக்கிறோம். தேவனுடைய வலது கரத்திலே தீர்க்காயுசு இருக்கிறது. தேவன் தமது பிள்ளைகளுக்கு தீர்க்காயுசை உண்டாக்குகிறவராக இருக்கிறார். என் சகோதரனே, உங்களுடைய தகப்பனுக்கு கர்த்தருக்கு தீர்க்காயுசை உண்டாக்குவார். உங்களுடைய தாய்க்கு கர்த்தர் தீர்க்காயுசை உண்டாக்குவார். உங்களுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் தீர்க்காயுசை உண்டாக்குவார். எனக்கு ஒரு ஃபோன் கால் இவ்விதமாய் வந்தது. மருத்துவமனையிலே மிகவும் சீரியஸான ஒரு நிலைமையிலே பனிரெண்டு வயது நிரம்பிய ஒரு மகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி ஒரு செய்தி வந்தது. அந்த மகளுக்காக எல்லோரும் பாரத்தோடு கூட ஜெபியுங்கள் என்ற ஒரு செய்தி வந்தது. உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்காக வேண்டுதல் செய்யுங்கள் என்ற அந்த ஜபக்குறிப்பு எங்களுக்கு வந்தது. நாங்கள் எங்கள் திருச்சபையாராய் ஜெபித்தோம். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் கர்த்தாவே அந்த மகளுடைய ஜீவனை காப்பாற்றிக்கொள்ளும், அந்த மகள் இவ்விதமாய் சீரியஸ் கண்டிஷனில் போயிருக்குதுன்னு சொல்கிறாங்கப்பா, அந்த மகள் மரிக்கக்கூடாது, கர்த்தர் அந்த மகளுக்கு ஜீவனை கொடுக்க வேண்டும், தேவன் அந்த மகளுக்கு தீர்க்காயுசு கொடுக்க வேண்டும், அந்த மகளுடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் பெருக பண்ண வேண்டும் என்று சொல்லி திருச்சபையாராய் இணைந்து நாங்கள் ஜெபித்த பொழுது கர்த்தர் அந்த மகளுக்கு ஒரு ஜீவனை கர்த்தர் கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருந்தார். மீண்டுமாக நாங்கள் ஃபோன் கால் செய்து கேட்கும் பொழுது பரவாயில்லை, இப்போது அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்ற செய்தியை நாங்கள் அறிந்து கொள்ள முடிந்தது. தேவ பிள்ளைகளே, நீங்கள் மரணத்திற்கு விளிம்பு கிணறாய் கடந்து போகலாம். நீங்கள் மரணத்துக்கு விளிம்பு கிணறாய் கடந்து போனாலும் தேவன் உங்களுடைய ஜீவனை மீட்டு கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் மரித்தார், ஆனாலும் அவர் சதா காலங்களும் உயிரோடு கூட இருக்கிறார். மரணத்தை வென்ற ஆண்டவர், மரணத்தை வென்ற தேவனாகிய கர்த்தர் உங்களையும் மரண ஆக்கினைகளுக்கு தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். மரணத்தின் பிடியில சிக்கியிருக்கிற உங்களை நிச்சயமாய் தேவன் மீட்டெடுப்பாராக. பயப்படாதிருங்கள். தீர்க்க ஆயுசு என்பது ஒரு நீண்ட ஆயுளை குறிக்கிறது. நாற்பது வயதிலே மரித்து போகிற வாழ்க்கை அல்ல, ஐம்பது வயதிலே மரித்து போகிற வாழ்க்கை அல்ல, நீண்ட ஆயுளை தேவன் நியமித்து வைத்திருக்கிற எழுபது பலத்தின் மிகுதினால் எண்பது வயது வரைக்கும் நாம் ஜீவனோடும் சரீர சுகத்தோடும் பலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. உபாகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம், அவருடைய எல்லா கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ளுகிற பிள்ளைகளுடைய வாழ்நாட்கள் நீடித்திருக்கும் என்பதாக சொல்லுகிறார். தேவன் நமக்கு தீர்க்காயுசை கொடுக்கிறார். நம்முடைய வாழ்நாளை நீடித்திருப்பதற்கு தேவன் நமக்கு உதவி செய்கிறார். எபேசியரின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் இவ்விதமாய் நாம் வாசிக்கும் போது, உனக்கு நன்மை உண்டாயிருக்கும், பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருக்கும் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு நன்மை உண்டாயிருக்கும், பூமியிலே உங்களுடைய வாழ்நாள் நீடித்திருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, உபாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீ நன்றாயிருப்பாய், உன் நாட்களும் நீடித்திருக்கும் என்று சொல்லி. நீங்கள் நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? நாட்களை எண்ணிக்கொள்ளும்படியான காரியத்தை மருத்துவர்கள் குறிப்பிட்டு விட்டார்களா? ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ நன்றாயிருப்பாய், உன் நாட்களும் நீடித்திருக்கும். இப்போது ஒருவேளை மருத்துவமனையில் யாரையாவது நீங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கலாம். அவர்களை பார்த்து சொல்லுங்கள், நீ நன்றாயிருப்பாய், உன் நாட்களும் நீடித்திருக்கும். நீ நன்றாயிருப்பாய், உன் நாட்களும் நீடித்திருக்கும் என்று சொல்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறவர்களை பார்த்து பேசுங்க, சொல்லுங்க. கர்த்தர் நாம் நன்றாயிருக்கும்படி தேவன் நமக்கு உதவி செய்வாராக.
பிரசங்கியின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில் இவ்விதமாய் சாலமோன் சொல்லுகிறார், துன்மார்க்கருடைய வாழ்க்கை நீடித்திருப்பதில்லை என்பதாக. துன்மார்க்கருடைய வாழ்க்கையில் அவன் நீடித்து இருக்க முடியாது. ஆனால் நீதிமானோ சுகமாய் வாழும்படி கர்த்தர் கிருபை தருவார். நீதிமானோ அவனுடைய நாட்கள் நீண்டிருக்கும்படி தேவன் கிருபை தருவார். நீதிமானுடைய ஆயுசு நாட்களை பெருகும்படி தேவன் செய்வார். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய ஜீவனை எடுப்பதற்கு சாத்தானுக்கு அதிகாரம் இல்லை. நான் ஒருவருக்காக இவ்விதமாய் ஜெபித்த போது சாத்தான் உள்ளே வந்து புகுந்து பேசுகிறான், இவனுடைய உயிரை எடுக்காமல் நான் விடமாட்டேன், இவன் உயிரை நான் எடுக்காமல் விடமாட்டேன், உன்னுடைய ரத்தத்தை குடிக்காமல் நான் விடமாட்டேன், இன்றைக்கு இவன் ஜீவனை நான் எடுத்துக்கொள்வேன் என்பதாக பிசாசு சொல்லுகிறான். ஆனாலும் நாங்கள் போராடி ஜெபித்தோம். இயேசுவின் நாமத்தில் இந்த ஜீவன் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. இந்த ஜீவனை கொடுத்தது தேவன். இந்த ஜீவனை எடுப்பதற்கு சாத்தானுக்கு அதிகாரமில்லை என்று சொல்லி ஜெபித்த போது பிசாசு சொல்லுகிறான், நான் எத்தனையோ முறை இவனை கொள்ளை கொண்டு போக விரும்புகிறேன், எத்தனையோ முறை இவனை சாகடிக்க வேண்டும் என்று விரும்பினேன். ஆனால் ஒரு வெள்ளை வஸ்திரம் தரித்த ஒருவர் வருகிறார். அவர் பறந்து கொண்டு வருகிறார். பறந்து கொண்டு வந்து இவனை எப்படியோ காப்பாற்றி விடுகிறார் என்று சொல்லி பிசாசு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குதுங்க. பிசாசு இவ்விதமாய் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது. என் உடலெல்லாம் நடுங்க ஆரம்பித்தது. பாருங்கள், ஒரு வெள்ளை வஸ்திரத்தை தரித்து கொண்டு ஒருவர் வருகிறார், அவன் பறந்து கொண்டு வருகிறான், இவனை காப்பாற்றி விடுகிறான் என்பதாக பிசாசு சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, நம்மை காப்பாற்றுவதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். பிசாசுடைய கிரிகளுக்கு தப்புவிப்பதற்காக கர்த்தர் தேவதூதர்களை நியமித்து வைத்திருக்கிறார். கர்த்தரே வந்து நம்மை காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகத்திலே வாசிக்கிறோமே, தொண்ணூத்தோராம் சங்கீதத்திலே, அவர் உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உங்களை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோமே. ஆமேன். தெய்வ தூதர்கள் நம்மை காப்பாற்றுகிறவர்களாக இருக்கிறார்கள். கர்த்தர் நமக்கு நீடிய ஆயுசு தருகிறவராக இருக்கிறார். எனவே பயப்படாதிருங்கள், உங்களுடைய ஆயுசு நாட்கள் பெருகும், நீங்கள் நன்றாயிருப்பீர்கள், சுகமாய் வாழும்படி கர்த்தர் கிருபை தருவாராக. நம்முடைய சரீரத்தில் கர்த்தர் கொடுத்திருக்கிற ஜீவன் அவருடைய சித்தம் இல்லாமல் எடுத்துக்கொள்ளப்படாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் நல்லா இருப்பீங்க. தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காய் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொருவருக்காய் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம் ஐயா. ஐயா, நீர் எங்களுக்கு ஜீவனும் அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்று சொல்லுகிறது போல ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தீர்க்காயுசு கொடுங்கப்பா. நோய்வாய்ப்பட்டிருக்கிறவர்களுக்கு தீர்க்காயுசு கொடுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, பிரச்சனைகளை மாட்டிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு தீர்க்காயுசு கொடுங்கப்பா. மரணம் வராதபடி, மரணம் சமீபிக்காதபடி இயேசுவின் நாமத்தில் மரணத்தை கடிந்து கொள்கிறேன். மரண ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். மரணத்தை உண்டாக்குகிற பொல்லாத ஆவிகளுக்கு இடமில்லை இயேசுவின் நாமத்தில். சேனைகளின் கர்த்தரானவர் நன்மையான காரியங்களை செய்வீராக. சேனைகளின் கர்த்தரானவர் அற்புதமான காரியங்களை செய்வீராக ராஜா.
இந்த வேளையில கூட ஆண்டவரே, ஒவ்வொருடைய வாழ்நாளும் நீடித்திருப்பதற்கு நீர் கிருபை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தராகிய தேவன் தாமே ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் அவர்களோடு கூட அவர்களை வழிநடத்துவீராக. ஒவ்வொருடைய தேவைகளும் இயேசுவின் நாமத்தில் சந்திக்கப்படட்டும். ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நன்மை செய்யும். விசேஷமாய் வழி பிரயாணங்களிலெல்லாம் தேவனுடைய பாதுகாப்பின் கரம், தேவனுடைய வழிநடத்தும் கரம் ஒவ்வொருவரோடு கூட இருப்பதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் சமாதானத்தை உண்டாக்குங்க ஆண்டவரே. சமாதானம் வேண்டும், சந்தோஷம் வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும், ஆசீர்வாதம் வேண்டும், உயர்வுகள் வேண்டும், வழிநடத்துதல் வேண்டும். இவை எல்லாவற்றையும் என் தேவனாகிய கர்த்தரிடத்தில் இருக்கிறது. என் தேவன் இவை எல்லாவற்றிலும் ஒவ்வொருவருக்கும் நீர் தருவீராக என்று சொல்லி நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஆசீர்வதிங்க. இந்த நாள் முழுவதும் காத்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.